திருக்கார்த்திகை அப்படின்னு சொன்னாலே முதல்ல நமக்கு நினைவுக்கு வர்றது என்ன அப்படின்னா இந்த தீபம் ஏற்றுறது. அடுத்ததாக இந்த தீபம் அப்படின்னு சொன்னோடனே அடுத்ததாக நினைவுக்கு வர்றது திருவண்ணாமலை. தீபம் இந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு மட்டும்தான் ஏற்றணுமா அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் நம்ம தினமும் தீபம் ஏற்றி வழிபடுறோம் அப்படின்னாலே அது ஒரு பெரிய பலனை தரும் நம்மளுக்கு. அது சாமிக்கு முன்னாடி ஏற்றுறோம், இல்லை கடவுளை மனசில் நினச்சிட்டு ஏற்றுறோம், எப்படி வேணாலும் ஏற்றுறோம் அப்படின்னா அது நம்மளுக்கு வாழ்க்கையில் ஒரு சிறந்த பலனை கொடுக்கும். முதல்ல இந்த கார்த்திகை தீபம் தோன்றதுக்கு அப்படின்னு ஒரு சில புராணங்களில் ஒரு சில காரணங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதில் இந்த முதல் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த பார்வதி தேவி என்ன பண்ணுறாங்க, விளையாட்டாக நம்ம சிவபெருமானோட கண்ணை மூடிடுறாங்க. அவர் கண்ணை மூடினோன்னே பிரபஞ்சமே இருளில் மூழ்கிடுது. அப்படி இருளில் மூழ்கும்போது உலக உயிர்கள், மனிதர்கள்லேருந்து எல்லா ஜீவராசிகளும் ரொம்ப சிரமப்படுறாங்க. அப்போ தான் உணர்றாங்க, ஆஹா நம்ம சிவபெருமானோட கண்ணை மூடணுன்னு உலகமே இருட்டாயிடுச்சு அப்படின்னு பதறி கையை எடுக்கிறாங்க. அப்போ உடனே அவர் சொல்கிறாரு, என்ன பண்ணாலும் தப்பு பண்ணிட்டாங்களே, மனைவியாகவே இருந்தாலும் உடனே சாபம் கொடுக்குறாரு, நீ இதற்கு பாவத்தை அனுபவிச்சு தான் ஆகணும், இதுக்கு நீ பிராயச்சித்தம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி, சரி சொல்லுங்க நான் என்ன பண்ணணும்னு கேட்கும்போது இவர் சொல்கிறாரு, போய் காஞ்சிபுரத்தில் என்னை நினச்சி விளக்கேற்றி நீ வழிபாடு பண்ண, நான் வந்து உனக்கு காட்சி தருவேன், அங்கே காஞ்சிபுரத்தில் வந்து காட்சி தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. வந்து காஞ்சிபுரத்துக்கு முதல்ல வர்றாங்க. அவங்க வந்து கௌதம மகரிஷி உதவியோடு என்ன பண்ணுறாங்கன்னா பர்ணசாலை அமைச்சு சிவபெருமானை நோக்கி தவம் இருக்காங்க. தவம் இருக்கதோடு சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா விளக்கம் ஏற்றி வழிபாடு பண்ணுறாங்க. ஐயா என்ன இந்த பாவத்துலேருந்து எப்படியாவது பிராயச்சித்தம் பண்ணி வெளில கொண்டு வாங்க, நீங்கள் சொன்ன மாதிரியே நான் உங்களை நினச்சி வழிபாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வழிபடுறாங்க. அப்படி அவங்க வழிபடும் போது அவருக்கு ஒரு நாளில் காட்சி தந்து அவங்கள என்ன பண்ணுறாரு, தன்னோட இடப்பாகத்தையே அவங்களுக்காக கொடுத்து ஏற்றுக்கிறார். அப்படி அவர் ஏற்றுக்கிட்ட நாள் தான் இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திருக்கார்த்திகை நாள் அன்னைக்கு அப்படின்னும் சொல்லப்படுது.